இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 17 முதல் 29 முடிய. அக்காலத்தில் ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையுள் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல எனச் சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவி சாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியுடன் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது.
திருமுழுக்கு யோவான் ஒரு அற்புதமான ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அருளை முழுமையாக பெற்ற குழந்தையாய் இந்த மண்ணுலகத்திலே பிறந்தார் என்பதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இந்த செக்கரியா எலிசபெத்து தம்பதியினர் குழந்தை செல்வம் இல்லாமல் நீண்ட ஆண்டுகளாக கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருந்தார்கள். இவர்களுடைய ஜெபம் கேட்டு கருவுற இயலாத நிலையிலிருந்த அந்த எலிசபெத் அம்மாளுக்கு ஆண்டவர் அற்புதமாய் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கிறார். தன்னுடைய தாயின் கருவறையில் இருந்த வேளையிலேயே இந்த திருமுழுக்கு யோவான் சிசுவாக அன்னை மரியாளின் வயிற்றில் இருந்த இயேசுவை சந்தித்தார். மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தார். தூய ஆவியால் எலிசபெத் அம்மாள் நிரப்பப்பட்டிருந்தார். இப்படி அருளும் ஆசீர்வாதமும் நிரம்ப இருக்கக்கூடிய திருமுழுக்கு யோவான் வளர்ந்து நம் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு சிறந்த முன்னோடியாக, அவருடைய பாதையை சரி செய்யக்கூடிய செம்மையாக்கக்கூடிய ஒரு நபராக, இன்னும் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுக்கக்கூடிய நபராய் என்று எத்தனையோ நிலைகளிலே உயர்ந்த ஒரு இறைவாக்கினர். இவர் இப்படியாய் ஆண்டவருடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்டவராய் இருந்து ஒரு வளமையான இறைவாக்கினராக இந்த சமூகத்திலே எது தவறு எது சரி என்பதை சுட்டி காண்பிக்கக்கூடிய ஒரு துணிந்த இறைவாக்கினராகவும் இருந்தார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த சமூகத்திலே ஒரு ஒழுக்க நெறியை ஒரு தந்தை தாய்க்குரிய அக்கறையோடு இன்று எத்தனை பேர் கற்றுக் கொடுக்கிறார்கள். அவருடைய குடும்பத்திலே பெற்றோர்கள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை கூட அவர்கள் தவறு செய்கிற பொழுது கண்டிப்பது கிடையாது. அவர்களை நல்வழிப்படுத்த இந்த பெற்றோர் தவறி விடுகிறார்கள். அன்பு பாசம் என்ற பெயரிலே இந்த பிள்ளைகள் எதை செய்தாலும் அவர்களை கண்டுகொள்வதில்லை. குடும்பத்திலேயே நாம் தவறை சுட்டி காண்பித்து நம்முடைய பிள்ளைகளை திருத்துவதற்கு, அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு நாம் தயாராக இல்லையே. பின்பு எப்பொழுது இந்த சமூகத்தை நோக்கி நாம் பேசப் போகிறோம்? என் அன்பு பெற்றோர்களே, இதோ உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் திருமணத்தின் பொழுது ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை பொறுப்போடு வளர்த்தெடுப்பதாக, கிறிஸ்தவ நெறியிலே வளர்த்தெடுப்பதாக. ஞான பெற்றோர்களே, உங்களுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. இந்த பெற்றோர், இந்த பிள்ளைகள், திருமுழுக்கு பெற்றிருக்கிற இந்த பிள்ளைகள் நெறிகட்டோராய் போகிற பொழுது அவர்களை கண்டித்து திருத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும். இந்த பெற்றோர் தவறிவிடுகிற பொழுது, அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிற பொழுது இந்த ஞான பெற்றோருக்கும் அந்த கடமை இருக்கிறது. எனவேதான் நம்முடைய திருச்சபை நமக்கு 2 பெற்றோரை கொடுத்திருக்கிறது. நம்முடைய பெற்றோர் இன்னும் ஞான பெற்றோர். ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை கண்டிப்பதே கிடையாது, அவர்களை நல்வழிப்படுத்துவதே கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தை உணர்ந்தவர்களாய், இதோ இந்த திருமுழுக்கு யோவானுடைய அவருடைய பாடுகளை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே அவரை போல துணிவோடு நாம் இந்த சமூகத்தை, நம்முடைய குடும்பத்தை நல்வழிப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய அரசன் ஏரோது தவறு செய்கிற பொழுது, மக்களின் முன்பாக ஒரு தவறான முன்மாதிரிகையாய் இருக்கிற பொழுது கண்டன குரல் எழுப்புகிறார். இன்று நாம் பார்க்கிறோம், எங்கு பார்த்தாலும் டாஸ்மார்க், மதுபான கடைகள், அரசாங்கமே அதை நடத்தி கொண்டிருக்கிறது. மக்களை படிக்க வைத்து நல்வழிப்படுத்துவதற்கு பதிலாக குடிக்க வைத்து நாட்டை சீரழித்து கொண்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட மீண்டும் மீண்டுமாக நாம் சாதி பார்த்து, மதம் பார்த்து, பணத்தை வாங்கி கொண்டு, கட்சியை பார்த்து தவறான மனிதர்களை தேர்ந்தெடுத்து இன்னும் இந்த சமூகத்தை சீரழித்து கொண்டே இருக்கிறோம். நாம் நம்முடைய மதத்தை காப்பாற்ற ஆசைப்படுகிறோம், நம்முடைய சாதியை காப்பாற்ற ஆசைப்படுகிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகள், இந்த சமூகம், இவர்களை நாம் என்று காப்பாற்றப் போகிறோம்? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ திருமுழுக்கு யோவான் தவறை சுட்டி காண்பித்ததற்காக தலை வெட்டப்பட்டவராய் இருந்தார், ஒரு மறைசாட்சியாய் இருந்தார். அதே போலத்தான் அருளானந்தரும் அரசன் என்றாலும் தவறு என்றால் தவறு என்று துணிந்து சொல்லுகிற பொழுது நமக்கு தொல்லை உண்டு, துன்பம் உண்டு, நமக்கு இன்னல்களை கொடுப்பார்கள். ஆனாலும் கூட நாம் கிறிஸ்தவர்கள், ஆண்டவர் இயேசுவை பின்பற்றக்கூடியவர்கள். எனவே உண்மைக்கு சான்று பகர்வோம். இந்த சமூகத்தின் மீது, நம்முடைய குடும்பத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாயிருந்து தவறை சுட்டி காண்பித்து அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவே ஆண்டவரே, இதோ திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே திருமுழுக்கு யோவானைப் போல நாங்களும் ஆண்டவரே ஒரு இறைவாக்கினருக்குரிய பண்போடு தவறை சுட்டி காண்பிக்கவும், எங்களோடு இருப்பவர்கள் நீர் எங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கக்கூடியவர்களுக்கு சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்கும்படியா நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே உம்முடைய திருக்கரத்தினால் அவர்களை தொட்டு எழுந்து நடக்க செய்வீராக. இதோ சிகிச்சைக்காக பணமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். குடும்பங்களிலே எத்தனையோ நபர்கள் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளை தாங்கிக் கொண்டு ஆண்டவர் என்னை என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குடும்பங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கண்ணீரை எல்லாம் ஆண்டவரை நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் விடுதலையை தாரும். இன்னும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கும்படியாகவும், அவர்கள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாகவும், இந்த தேசத்திற்கு தேவையான உகந்த பரிவும் இரக்கமும் நிறைந்த நீதியின் மீது வேட்கை கொண்ட தலைவர்களாய் இவர்கள் உருவாகும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களிலிருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். எந்த விபத்தும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே காத்தருள்வீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். அன்று கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத் அம்மாளுக்கு திருமுழுக்கு யோவான் எனும் ஒரு குழந்தையை நீர் பரிசாய் கொடுத்தது போல இதோ குழந்தை செல்வங்களை நீர் கொடுத்து ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உத்தரிக்க நிலையிலிருந்து இன்றே நீர் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே அழைத்துக் கொள்ள வேண்டும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தூய ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. மன குழப்பங்களுக்கு மத்தியிலே நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஞானத்தை ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் குடும்பத்திற்காக அர்ப்பண உள்ளத்தோடு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீரே பாதுகாப்பாய் இருந்தருளும். என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.